நீலகிரி மாவட்டம் உதகை தமிழகம் அரசு விருந்தினர் மாளிகையில் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஆகியோர் தலைமையில் தென்மேற்கு பருவமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் எடுக்கப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்தும் அரசு துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணையர் வெங்கடேஷ், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல், கூடுதல் ஆட்சியர் கௌசிக், மாவட்ட வன அலுவலர் கௌதம், வருவாய் கோட்டாட்சியர் மகராஜ் உட்பட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
கடந்த சில தினங்களாக நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை, அதனால் ஏற்பட்டிருக்கின்ற பேரிடர்கள் குறித்து விரிவாக கள ஆய்வு செய்து தேவையான நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் என்னையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் அனுப்பி அந்த அடிப்படையில் கடந்த கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள் நாட்களாக அந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த மாவட்டத்தினுடைய மானிட்டரிங் ஆஃபீஸராக தமிழக அரசினுடைய செயலாளராக திரு வெங்கடேஷ் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே இந்த மாவட்டத்தில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் எங்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் இந்த பேரிடரை எப்படி எதிர்கொள்வது, எப்படி எதிர்கொண்டிருக்கிறோம், இன்னும் என்ன தேவைகள் என்கின்ற அடிப்படையிலே இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். வழக்கத்தை விட அதிகமாக இந்த ஆண்டு கனமழை பெய்திருந்தாலும், மழை மழையினுடைய அளவு அதிகமாக இருந்தாலும் சேதம் குறைந்திருப்பதற்கு காரணம் இந்த மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மிக சிறப்பாகவும் துரிதமாகவும் உரிய காலத்தில் எடுக்கப்பட்ட காரணம்தான் என்பதை பத்திரிகையாளர்களும் மற்றவர்களும் அறிவார்கள். அந்த அடிப்படையிலே இதுவரை நடந்த எல்லா பணிகளும் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. அதே போல் உயிரிழந்த இருவருக்கும் நிவாரணத் தொகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் மேலும் மழை கூடுதலாக வந்தால் ஒருவேளை சுகாதாரத்துறையிலே செய்ய வேண்டிய பணிகள், கொசுக்கள் காரணமாக மலேரியா வரலாம், காய்ச்சல் வரலாம், டெங்கு வரலாம், அதை எப்படி சமாளிப்பது, பொதுப்பணித்துறையிலே நெடுஞ்சாலைத்துறையிலே சாலைகள் துண்டிக்கப்பட்டால் என்ன செய்வது என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்தும் இப்போது நாங்கள் விவாதித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, வரக்கூடிய நவம்பர் டிசம்பரில், செப்டம்பர் நவம்பரில் வரக்கூடிய, இப்போது கூடலூர் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த பருவ மழை வேறு, அடுத்த பருவமழையில் வந்து குன்னூர் உதகை பாதிக்கப்படலாம், அதை எப்படி எதிர்கொள்வோம் என்பதை கூட இங்கே விரிவாக விவாதித்திருக்கிறோம். என்ன தேவை என்பதையும் நாங்கள் கண்டறிந்து, எந்தெந்த துறையிலே சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் கண்டறிந்து.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.